இருக்கின்ற மட்டக்களப்பு மாவட்ட சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் காலை வந்தனங்கள், வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த நாட்டினுடைய வரலாற்றில் ஒரு புதியதொரு அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கின்ற நாம் மூன்றாவது தேர்தல் ஒன்றை எதிர்வரும் மாதம் சந்திக்க இருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக யார் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று நாம் எல்லோரும் ஆவல் கொண்டிருந்தோம். அது எங்களுக்காக அல்ல, இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டிலே வாழ்கின்ற மக்களின் எதிர்காலத்திற்காக ஒரு புதிய தலைவன் இந்த நாட்டிற்கு தேவைப்பட்டான். அந்த தலைவனை இந்த நாட்டின் தேசிய மக்களோடு சேர்ந்து மட்டக்களப்பு மாவட்ட மக்களாகிய நாங்களும் தேர்ந்தெடுத்தோம். அந்த தலைவன் அந்த வெற்றிக்கு பின்னால் இன்னும் சொற்ப நேரத்தில் எங்களுக்கு முன்னால் வந்து அமர இருக்கின்றான். ஏன் அந்த தலைவனை தெரிவு செய்தோம்? இந்த நாடு உலகத்திலேயே இருக்கின்ற மிகப்பெரிய வளங்களை கொண்ட ஒரு அருள்பாலிக்கப்பட்ட பூமி. ஆனால் இந்த பூமியை கடந்த 76 வருடங்களாக கள்வர்களும் கயவர்களும் மோசடிக்காரர்களும் ஊழல்வாதிகளும் ஆண்டதன் விளைவு நாம் எல்லோரும் வீதிகளிலே இரவிரவாக பெட்ரோலுக்காகவும் ஏனைய அடிப்படை கேசுக்காகவும் அடிப்படை தேவைகளுக்காகவும் கண் விழித்து காத்து கிடக்க வேண்டிய மிக இக்கட்டான நிலைமைக்கு நம்மை தள்ளினார்கள். வறுமைப்பட்ட கிராமங்களிலெல்லாம் நுண் கள உதவி திட்டங்கள் என்ற பெயரில் நம் மீது திணிக்கப்பட்ட முதலாளித்துவ பொருளாதாரத்தின் ஆதிக்கத்தால் நமது சகோதரிகள் இரவோடு இரவாக தற்கொலை செய்து கொண்டு தூக்கிட்டு தொங்கிய இந்த நாட்டிலேயே ஆக கூடுதலான தற்கொலை நிகழ்ந்த மாவட்டமாக பதிவு செய்கின்ற மிகவும் அவலம் நிறைந்த ஒரு சூழலுக்கு இந்த மாவட்டத்தை இந்த நாட்டிலே பொருளாதார சுரண்டல் கொண்டு வந்து நிப்பாட்டியது. அப்படியான ஒரு சூழலில் தான் நாம் இந்த நாட்டிற்கு ஒரு புதிய தலைவனை தேர்ந்தெடுத்தோம். அதற்கு பின்னர் வந்த பாராளுமன்ற தேர்தல் முழு நாடுமே தங்களுக்கென்று ஒரு புதிய தலைமுறையும் புதிய அரசியல் வரலாறும் தேவை என்று வாக்களித்த போது இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே 55,000 இந்த நாட்டை விசுவாசிக்கின்ற, இந்த நாட்டின் மீது பற்றுக்கொண்ட ஒரு புதிய அரசியல் கலாசாரத்தை எழுதுவதற்காக பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் துணிந்து வாக்களித்த நீங்கள் அதனுடைய அடுத்த வரலாறை எழுதுவதற்காக இங்கு ஒன்று சேர்ந்திருக்கிறீர்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, புதிய அரசியல் கலாசாரம் என்பது என்ன என்பதனை நாங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்கிருக்கிற அரசியல் அரசாங்கத்தின் எங்களுடைய தோழர்கள் இன்னமும் மோட்டார் சைக்கிளில் தான் தங்களுடைய கடமைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அரசாங்கத்தின் ஒரு ரூபாய் பணத்தை தானும் தங்களுடைய பொக்கெட்டுகளுக்குள்ளால் போட்டுக் கொள்வதற்கு அவர்கள் இந்த தேர்தலில் களம் நிற்கவும் இல்லை, இந்த களத்திற்கு அவர்கள் வரவும் இல்லை. மதிப்புக்குரிய தோழர் எங்களுடைய மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பிரபு அவர்கள் இந்த மாவட்டத்தினே 14 பிரதேச செயலகங்களுக்கும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களுக்காக மோட்டார் சைக்கிளிலே செல்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மக்கள் கொடுத்த அரசியல் மாற்றத்தின் ஆக சின்ன மாற்றத்திலிருந்து தன்னுடைய அர்ப்பணிப்பை இந்த மாவட்டத்திலே செய்து கொண்டிருக்கின்றார். நான் ஏன் இதனை சொல்கிறேன் என்றால், இத்தனை காலமும் நமது வரிப்பணத்தை ஏப்பமிட்டு சுரண்டி வாழ்ந்த இந்த அரசியல் கலாச்சாரத்தை இல்லாதொழிப்பதற்கு மக்களாகிய நாங்கள் முன்வந்தால் அதனுடைய விளைவை 100% அனுபவிப்ப போவது நாங்கள் தான் அன்புக்குரிய சகோதரர்களே. எனவேதான் மேல் மட்டத்திலிருந்து நாங்கள் உருவாக்கி வந்திருக்கின்ற இந்த மாற்றத்தை கீழ் மட்டம் வரைக்கும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டுமாக இருந்தால் அதற்கு எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி எங்களுடைய கைகளிலே கிடைத்திருக்கின்ற இந்த அரிய சந்தர்ப்பத்தை மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் புத்திசாதுர்த்தியத்துடன் பயன்படுத்துவார்களாக இருந்தால் மீண்டும் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை நாம் கீழிருந்து ஆரம்பிக்க முடியும் என்று நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பிரதேசத்திலே இருக்கிற முஸ்லிம் அரசியல்வாதிகள் கடந்த காலங்களிலே எவ்வாறான ஏமாற்று அரசியலை செய்தார்கள் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகின்றேன். காத்தான்குடி நகர சபைக்கு குப்பை கொட்டுவதற்கு உலகத்திலேயே அரசாங்கத்திற்கு மக்கள் பணம் கொடுத்து காணி வேண்டி கொடுத்திருப்பார்களாக இருந்தால் அது காத்தான்குடி மக்கள் மட்டும்தான். எப்படி கேவலமான ஒரு அரசியல்! ஆனால் துவிச்சக்கர வண்டியிலே அரசியலுக்கு வந்த ஹிஸ்புல்லா இன்று இந்த நாட்டிலே கோடீஸ்வரர்கள் மிக முக்கியமான ஒரு கோடீஸ்வரன். ஆனால் குப்பை கொட்டுவதற்கு தன்னுடைய மக்களுக்கு தான் இருந்த அரசாங்கத்தில் ஒரு துண்டு நிலத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு கூட வக்கில்லாத அரசியல்வாதிகள் இன்று இரவிரவாக அரிசி பேக்கை தூக்கிக் கொண்டு, பேரித்தம்பளத்தை தூக்கிக் கொண்டு மக்களுடைய வாக்குகளை கொள்ளையடிப்பதற்காக நள்ளிரவிலே தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் இவ்வாறான மோசமான அரசியல்வாதிகளை மீண்டும் கீழிருந்து வீட்டுக்கு அனுப்புகின்ற அந்த பணியை செய்கின்ற நாள் நமக்கு முன்னே இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நாட்டிலே நாங்கள் ஒரு பல்லினத்தன்மை கொண்ட இந்த நாட்டில் ஒரு தேசிய இனங்களாக இந்த நாட்டுடைய பன்மைத்துவத்தை அங்கீகரித்துக் கொண்டு, நமது சமய கலாச்சார தனித்துவங்களை பாதுகாத்துக் கொண்டு, நமது அடையாளங்களை பாதுகாத்துக் கொண்டு, நமது கலாச்சார விழுமியங்களை பாதுகாத்துக் கொண்டு ஒரே தேசமாக முன்னோக்கி செல்வதற்கு நாம் எல்லோரும் ஒரு ஐக்கியப்பட்ட மட்டக்களப்பை கட்டியெழுப்ப வேண்டிய தரப்பு நம்மிடம் இருக்கிறது. ஐக்கியப்பட்ட மட்டக்களப்பை கட்டியெழுப்புவதானால் அத்தனை அங்கிருக்கிற மாநகர சபை, பிரதேச சபை, நகர சபைகள் அத்தனையும் நாம் கைப்பற்றியே ஆக வேண்டும். அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அதனை நாம் செய்யாது விட்டால் மிக மோசமாக ஊழல் நடக்கின்ற, மிக மோசமாக சுரண்டல் நடக்கின்ற, அரசியல்வாதிகளின் அடிவருடிகளை கொண்டு நிரப்பப்படுகிற ஒரு இடமாக இருப்பது இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தான். இங்கிருந்துதான் அத்தனை ஊழல்களும் தொடங்குகின்றன. அந்த ஊழல்களை நாம் நிறுத்த வேண்டுமாக இருந்தால் அதற்கு இந்த தேர்தலிலே நாம் மிக தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நாட்டிலே, இந்த மாவட்டத்திலே பல்வேறு இனங்களும் ஒன்றிணைந்து ஒரு ஐக்கியப்பட்ட இலங்கைக்காக, ஒரு ஐக்கியப்பட்ட மாவட்டத்திற்காக குரல் கொடுக்கின்ற ஒரு முன்மாதிரி மேடையை தேசிய மக்கள் சக்தி என்கிற இந்த அரசியல் கட்சியில் மாத்திரம்தான் எங்களால் காண முடியும். அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் அல்லது விமர்சனங்கள் இருந்தாலும் உட்கட்சி ஜனநாயகம் என்கிற ஜனநாயகத்தின் போர்வையிலே நாங்கள் எங்களுக்குள்ளே பேசுகின்ற சுதந்திரத்தையும் அதிகாரத்தையும் தந்திருக்கின்ற ஒரு கட்சியாக தேசிய மக்கள் சக்தியை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவேதான் நாங்கள் எதிர்த்தரப்பு சக்திகள் தங்களுடைய சுயநலங்களுக்காக மாத்திரம், தங்களுடைய தேவைகளுக்காக மாத்திரம், தங்களுடைய குடும்பங்களின் நலன்களுக்காக மாத்திரம் அரசியலில் ஈடுபடுகிற போது நாங்கள் அத்தனை பேரும் எங்களுடைய சொந்த பணத்திலே, சொந்த நேரத்திலே, சொந்த முயற்சியிலே அடுத்த சமூகத்திற்கு, அடுத்த பரம்பரைக்காக, அடுத்த சந்ததிக்காக அர்ப்பணிப்பு மிக்க ஒரு அரசியல் பயணத்திலே உங்களோடு நாங்கள் களமிறங்கி இருக்கிறோம். எனவேதான் நாம் உணர்ச்சி வசப்பட்டு அல்லது கிடைக்கின்ற அற்ப சலுகைகளுக்காக இந்த தேர்தலில் நாம் பிழையான ஒரு தீர்வை எடுப்போமாக இருந்தால் இன்னும் 4 வருடங்களுக்கு கிராமிய மட்டத்திலே நாம் பல்வேறு கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி வரும். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவேதான் சிந்தித்து மிகவும் தீர்க்க தரிசனத்தோடு நாம் எவ்வாறான ஒரு இலங்கையை கட்டமைக்க விரும்புகிறோம் என்பதனை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு முன்னர் பேசிய பல சகோதரர்கள் சொன்னார்கள், உள்நாட்டு உற்பத்தியிலே மட்டக்களப்பு மாவட்டம் மிக கூடுதலான பங்களிப்பை செய்யக்கூடிய வளங்களை கொண்ட ஒரு மாவட்டம், விவசாயத்துறையிலே பல்வேறு பங்களிப்பை செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு மாவட்டம், மீன்பிடி துறையிலே மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாவட்டம், கடந்த காலங்களிலே நெசவு துறையிலே மிக கூடுதலான பங்களிப்பை செய்த ஒரு மாவட்டம். ஆனால் இன்று இந்த பொருளாதார அரசியல் அடிமைகள் அல்லது அரசியல் முகவர்கள் இவைகள் அத்தனையும் அழித்து கிராமிய மட்டத்திலே இருக்கின்ற வறுமையை மீண்டும் மீண்டும் எங்கள் முதுகுகள் மீது சுமத்தினார்களே தவிர அவைகளுக்கு விடிவுகளை அவர்கள் தரவில்லை. அந்த விடிவுகளை பெற்றெடுக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கு இருக்கிற ஒரே ஒரு தீர்வு கிராமிய மட்ட அரசு அதிகாரம் மக்களாகிய எங்கள் கைகளில் இருக்க வேண்டும். அதனை நாங்கள் மிகச் சரியானவர்களின் கைகளில் கொடுக்க வேண்டும். மிக அர்ப்பணிப்போடு செயற்படுகின்றவர்களின் கைகளில் கொடுக்க வேண்டும். தூர நோக்கோடு செயற்படுகின்றவர்களின் கைகளில் கொடுக்க வேண்டும். இந்த மாவட்டத்திலே இனமுரண்பாடுகளை களைந்து இன ஐக்கியத்தை கட்டியெழுப்புவதற்காக பாடுபடுகின்றவர்களின் கைகளிலே கொடுக்க வேண்டும். அப்படியான ஒரு வேட்பாளர்களைத்தான் இந்த தேர்தல் களத்திலே நாங்கள் இறக்கி இருக்கிறோம். எனவே எங்கள் சகோதரர்களை எதிர்வருகின்ற உள்ளூராட்சி தேர்தலிலே வெற்றி பெறச் செய்து இந்த மாவட்டத்தின் அடிமட்ட அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தியின் கைகளுக்கு தருவீர்கள் என்று நம்பிக்கையோடு நாங்கள் இந்த மாவட்டத்திலே வெற்றி நமது ஊர் எமது என்ற கோஷத்தை முன்வைத்து சந்தர்ப்பம் அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வெறுமனே இனவாத மதவாத அரசியலுக்கு மத்தியிலே நேர்மையான.